கர்த்தரும் உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா பதிமூன்று அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம். நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமா மேட்டிமையாய் இராதையுங்கள் கத் இராதையுங்கள், கர்த்தர் விளம்பினார் என்று அங்கே சொல்லப்படுகிறதை நாம் காண முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே சிறையிருப்பின் நடுவிலே இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறதான எரேமியா அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பின் அந்த சூழ்நிலை சூழ்நிலை இந்த விடுவிக்கப்படும்படியாகவும் வரப்போகிற இதை காட்டிலும் பயங்கரமான ஆபத்தினின்று தப்புவிக்கும்படியாகவும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படி சொல்லி வரும்பொழுதுதான் இந்த இடத்திலே சொல்லுகிறார், தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், அதை அலட்சியமாக அதை சாதாரணமாக விட்டு விடாதிருங்கள். காரணம், கீழுள்ள வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பல விதமான தீமையான தேவ கோபமான காரியங்களை பூமியிலே நடப்பிக்க போகிறார். அதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்வை செம்மையாக்கி தேவனுடைய கோபத்திற்கு விலக்கி உங்களை தப்புவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை அங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியே நமக்கும் தொனித்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்தினுடைய எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் நீக்கப்பட்டு வரப்போகிற ஆபத்திற்கும் தப்புவிக்கப்படும்படியாக தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு பல வடிவங்களிலே பிரசங்கங்கள் மூலமாய், செய்திகள் மூலமாக, அனுதினமும் சொல்லப்படுகிற ஆலோசனைகள் மூலமாக இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த கேட்கப்படுகிற வசனங்களை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கிறதா என்பதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். அப்படியானால் ஏற்றுக்கொள்ளுகிற நான் வசனத்தை ஏற்றுக்கொள்றதில்லை, வசனத்தை பெருசாக நான் எடுத்துக்கொள்ளுகிறது இல்லை என்றால் அங்கு வேதம் சொல்லுகிற ஒரு காரியம், மேட்டிமையான காரியங்கள் வேத வசனத்தை உள்ளே ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அந்த வேத வசனம் இருக்க வேண்டிய இடத்தை நிரப்பி விடுகிறது. ஆனபடியினாலே வேத வசனம் அங்கே உட்பிரவேசித்து வாழ்வியனுடைய வாழ்வினுடைய நிலைகளை சுபாவங்களை மாற்ற தேவனைப் போல மாறுவதற்கு உரிய ஒரு கிரியை நடப்பிக்க கூடாதபடி இருக்கிறது. மட்டுமல்ல, தேவனுடைய சாயலிலே வளர்ந்து வரப்போகிற ஆபத்துகளுக்கு தப்பி தேவனோடு கூட இருக்க வேண்டிய அந்த பாக்கியமான வாழ்வையும் அந்த மேட்டிமையான சுபாவங்களும் எண்ணங்களும் அப்படியே நசுக்கி விடுகிறது என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவதை நாம் அறிகிறோம். ஆனபடியினாலே இது கடைசி காலம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இது ஆண்டவர் வரப்போகிற காலம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இக்காலங்களிலே வசனத்திற்கு நாம் நம்முடைய வாழ்வை செவிசாய்த்து ஒப்பு கொடுப்போம். வசனம் நம்முடைய வாழ்விலே கேட்கக்கூடாதபடி இருக்கிற இருமாப்புகள், எனக்கு எல்லாம் தெரியும் என்கிறதான அந்த சுபாவங்கள், இல்லை அந்த வசனத்தை கவனிக்காமல் இது எனக்கல்ல என்று சொல்லி உதாசீனப்படுத்துகிற அந்த நிலைகளை மாற்றி மேட்டிமையான சுபாவங்களை நம்மிலிருந்து எடுத்து ஒவ்வொரு வசனமும் நமக்கு வரும் பொழுது அந்த வசனத்திற்கு நடுங்குகிறவர்களாக நம்முடைய வாழ்வை நாம் மாற்றிக்கொள்வோம் என்றால், அமை ஆவியில் சிறுமைப்பட்டு வசனத்திற்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்க்கிற கர்த்தருடைய கண்கள் நம்மையும் நோக்கி பார்த்து நம்முடைய நமக்கும் இரக்கமுண்டாக வரப்போகிற ஆபத்திலிருந்தும் பயங்கரங்களிலிருந்தும் நம்மை தப்புவித்து நம்மை பாதுகாக்க அது வல்லமையுடையதாக இருக்கும். இன்றைக்கு வசனம் தொனிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வசனத்தை ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்காக தொனிக்க பண்ணி கொண்டே இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். அந்த மேட்டிமையானவைகளையும் நாம் இந்த உலகத்திலே இன்னும் உலகத்தின் காரியங்களை சபைப்படுத்தி அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணங்களை விட்டுவிட்டு வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து அவைகளுக்கு இடம் கொடுத்து நம்மை தற்கால அவையின் அடிமைத்தனத்தினின்றும் வரப்போகிற ஆபத்து நின்றும் நம்முடைய வாழ்வும் ஆத்மாவும் விலக்கி காக்கப்பட்டு தேவனுக்குள் பத்திரமாய் பாதுகாக்கப்பட வேத வசனத்திற்கு நாம் இடம் கொடுப்போம். நம்முடைய இருமாப்பான மேட்டிமையான சகலவற்றையும் நம்மை விட்டு அகற்றி வேத வசனத்திற்கு வாய்ப்பளித்து நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துவோம். எல்லா தீங்கு நின்றும் ஆபத்து நின்றும் கர்த்தர் ஒவ்வொருவரை விலக்கி பாதுகாத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, அவன் வர நம்முடைய வார்த்தை எங்களை எச்சரித்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தொனித்து கொண்டே இருக்கிறது. அடிமைத்தனத்தினின்றும் வரப்போகிற ஆபத்தினின்றும் நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு மேட்டிமையான எண்ணங்களை எங்களிலிருந்து களைந்து வேத வசனத்திற்கு வாழ்விலே இடம் கொடுத்து வேத வசனத்திற்கு செவி கொடுத்து வாழ ஆண்டவரே கிருபை பாராட்டு அப்பா. நாங்கள் இருமாப்பாய் நடந்து வரப்போகிற தண்டனை தண்டை வரப்போகிற ஆபத்தில் அகப்பட்டு அழிந்து சீரழிந்து போகாதபடிக்கு தகப்பனே, உம்முடைய நன்மைகளினாலும் உம்முடைய இரக்கங்களால் நிறைந்து பாக்கியமான அந்த நித்திய வாழ்வின் சந்தோஷத்தை அனுபவிக்க வேத வசனத்திற்கு ஒவ்வொரு நாளும் செவி கொடுத்து வாழ்கிற வாழ்வை தாரும். உம்முடைய கிருபையால் நிரப்பும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.